இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒன்று இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
இப்படி தமிழக மக்கள் மத்தியில பொய்யா சொல்லி நாங்க நீட்டை ஒழிக்க போறோம், நாங்க அதை ஒழிக்க போறோம் அப்படின்னு அப்பாவும் மகனும் தொடர்ந்து பொய்யா சொல்லி மாணவர்களை ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து 5 வாட்டி, நேற்று நடந்ததோட 5 வாட்டி நீட் தேர்வு நடந்திருக்கு. அடுத்த வாட்டி 6வது வாட்டி நடக்க தான் போகுது. திமுகவால ஒரு கூந்தலும் இதுவரைக்கும் புடுங்கவும் முடியல, இனிமே புடுங்கவும் முடியாது.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேத்து முழுக்க முழுக்க எல்லா கொத்தடிமை மீடியாக்கள்ட்டையும் சொல்லி வச்சுட்டாங்க போல இருக்கு. அவங்க எல்லாம் உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாங்க. நீட்டு எழுத வந்தவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, அவங்க வந்த வாகனம் வந்து பஞ்சர் ஆயிருச்சு, அவங்க இங்க ஓடுனாங்க அங்க ஓடுனாங்க அப்படின்னு நேற்று full and full breaking news breaking news அப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதில் மிக முக்கியமான 3 நியூஸை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த சுண்டிவிக்காரன், இந்த வதந்தி டிவி எல்லா வயலும் போட்டான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வு எழுதிவிட்டு வெளியே வரும் மகளை ஏக்கத்துடன் தேடும் தாய், கடைசியில் புன்னகை. டேய், இதுல என்னடா இருக்கு? இதுல என்ன இருக்கு? இந்த செய்தியில ஏதாவது மக்களுக்கு அவசியமான ஒரு விஷயம் இருக்கா? அதாவது மக்கள் மத்தியில சிம்பதியை கிரியேட் பண்றாங்களாம். அடுத்து பாத்துங்க, அடுத்து இதே சுண்டி இன்னொரு செய்தியை போட்டிருக்கான். நீட் தேர்வு எழுத தாமதமாக வந்த மாணவி வாசலில் கண்ணீருடன் காத்திருந்த அவலம் அப்படின்னு போட்டு பின்னாடி வந்து அப்படியே சோகமான மியூசிக் எல்லாம் போடுறான். டேய் சுன் டிவி, வதந்தி டிவி, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அப்போ 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் சரியான நேரத்துக்கு வந்தாங்க, சரியான நேரத்துக்கு உள்ள போயிட்டாங்க. அப்ப இந்த ஒரு மாணவன் வந்து தவறான நேரத்துக்கு வந்தது மாணவனோட தவறா இல்ல நீட்டோட தவறா? எப்படியெல்லாம் உருட்டுறாங்க பாருங்களேன். இப்ப ஸ்டேட் போர்டு வந்து 12th exam public exam வச்சிருக்காங்க, 9 மணி டைம் அப்படின்னு அறிவிச்சிடறாங்க. ஆனா அந்த தேர்வு எழுதுறதுக்கு ஒரே ஒரு மாணவன் 12 மணிக்கு போயிட்டானா தேர்வு எழுத அலோ பண்ணுவாங்களா? அதே தான், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். ஆனா இவங்க பூதாகரமா பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு காமெடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்மபுரியில தேர்வு எழுத வேண்டிய மாணவி அவங்க சேலத்துக்கு போயிட்டாங்க, அங்க கண்ணீரோட காத்திருக்காங்க, தேர்வு எழுத முடியல அப்படின்னு இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் உருட்டிட்டு இருக்காங்க. டேய், எந்த சென்டர்ல யார் யாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அங்கதான் தேர்வு எழுத போனோம். அதை விட்டுட்டு வேற எங்கேயாவது போனா தேர்வு எழுத முடியுமா? ஆனா அதெல்லாம் ஒரு நியூஸ் அப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துக்கு மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மாணவர்களின் தாலியை கழற்றி தேர்வு எழுதும் வண்ணம் ஒரு கொடுமையான தேர்வாக நீட் இருக்கின்றது அப்படின்னு பீல் பண்ணி பேசியிருக்காரு. ஏன் உங்க உதயநிதி ஸ்டாலின் சொன்னார, நான் வந்து ஒரு உருண்ட ரகசியம் வச்சிருக்கேன், அதை அவுத்து விட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார. அந்த ரகசியத்தை சொல்லி நீட் தேர்வை நிப்பாட்ட சொல்ல வேண்டியது தானே. அதுலயும் பாருங்க, தாலியை பற்றி இந்த திமுக திக ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் பேசுறாங்க. இந்த திகாக்காரவங்க, இந்த ஓசியோர் வீரமணி இருக்காப்லையே, முட்டு சந்தில வச்சு நம்முடைய தமிழ் பெண்களோட தாலியை அறுத்தாப்ல. தாலி இனிமே தாலி வந்து பெண்களோட அடிமை சின்னம் அப்படின்னு அறுத்தாப்ல. அப்பெல்லாம் அந்த மா சுப்பிரமணியன் சார் எங்க போய் ஒளிஞ்சிருந்தாப்ல, எங்க இருந்தாப்ல அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் திமுக காரவங்க, குறிப்பா உதயநிதி ஸ்டாலினோட பேச்செல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி சரியா கவனிக்கல. அவங்க ரொம்ப தெளிவா தான் பேசியிருக்காங்க, கொஞ்சம் பாருங்க
சொல்லுங்க. ஒரே ஒரு ரகசியம்தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்.
என்ன மாதிரி உருட்டிருக்காங்க பாத்தீங்களா. இதை ஒவ்வொரு தமிழனும் தேர்தலுக்கு முன்னாடி கவனிச்சிருந்தான்னா இன்னைக்கு திமுகவுக்கு ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. இதுல உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நீட் தேர்வை ஒழிக்கிறதுக்கு சூடு சொர்ண வெக்கம் மானம் அப்புறம் மாணவர்கள் மீதான அக்கறை இதெல்லாம் இருந்தாலே பண்ணிடலாம் அப்படின்னு அன்னைக்கு உருட்டோ உருட்டுன்னு உருட்டினாரு. இப்ப திமுகவை பொறுத்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூடு கிடையாது, சொர்ண கிடையாது, வெக்கம் கிடையாது, மானம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். மேடை ஏறி கொச்ச கொச்சையா பேசுவாப்ல. அப்படி இருக்கிற திமுகவுக்கு மாணவர்கள் மீதும் கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. இதை தேர்தலுக்கு முன்னாடியே உதயநிதி ஸ்டாலின் சிம்பாலிக்கா சொல்லிட்டாப்ல. அதையும் நம்பி தமிழக மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, அதனாலதான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் அந்த காலகட்டங்கள்ல இந்த திகார் ராசா ஆ ராசாலாம் பேசினாப்புல பாருங்க, என்ன இதுக்கா தீர்மானம் போட்டீங்க அதுக்கா தீர்மானம் போட்டீங்க அப்படின்னு பயங்கரமா பேசியிருக்காப்ல. அந்த பேச்சு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை எதுக்கால உட்கார வச்சுக்கிட்டு ஆ ராசாவா இதே மாதிரி பேச சொன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை கூட பாருங்க.
சாத்தியம் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையிலும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார வச்சு நியாயமா?
ஸ்டாலின் அவர்களை முன்னாடி உட்கார வச்சுட்டு ஆ. ராசாவை பேச சொல்லணும். அப்படியே பொருந்துங்க, அப்படியே பொருந்தும்.
எங்க காது பாவம் இல்லையா?
ஒரு வார்டு கவுன்சிலருக்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு ஆளை வந்து முதலமைச்சரா உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு அன்னைக்கே கணிச்சு பேசியிருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப அன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாப்ல, நாங்க ரகசியம் வச்சிருக்கோம், அந்த ரகசியம் வச்சிருக்கோம், நாங்க வந்தோடனே நீட் தேர்வை புடுங்கி தள்ளிடுவோம் அப்படின்னு பேசுனாப்ல. ஆனா இப்ப என்ன சொல்றாப்ல, இந்த மலை இருக்குல்ல, அந்த மலையை தூக்கி என் மேல வைங்க, நான் வந்து தூக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீட் தேர்வுக்கு ஒரு அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வேற கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வராங்க.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
மக்களும் ஏத்துக்கணும்னு நான் சொல்றேன். இது மக்கள் போராட்டமா மாறணும். நான் ஒரு உதயநிதி வந்து பேச பயனில்லை.
இந்த நீட் கதை எங்க தெரியுமா போய் நிற்கும்? நேத்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, நாங்க நீட்டை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் நானும் நீட்டை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்றாப்ல. அடுத்து இன்பாவும் வந்து இதே கதையை தான் சொல்லுவாப்ல. இதெல்லாம் நம்பி இந்த 200 பாய்ஸ் இருக்கானுங்களே, அவனுங்க ஏமாந்து ஏமாந்து வயசாகி தலை நரைச்சு பொட்டுன்னு போனா கூட இவங்க பரம்பரை பரம்பரையா நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லுவாங்களே தவிர இவங்களால ஒண்ணுமே முடியாது.
தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இந்த நீட் தேர்வு தமிழகத்துக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஏன் முக்கியம்? இந்த நீட் தேர்வு வர்றதுக்கு முன்னாடி இந்த திமுக காரவங்க இந்த காங்கிரஸ்கார பசங்கள்லாம் என்ன மாதிரி தில்லாலங்கடி வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு திமுக காரவங்களே மிகப்பெரிய உதாரணம்.
என்னடா சொல்ற?
அதுவும் இந்த இவர் இருக்கார்ல பிரபல கேபிள் தயா, அவர் சொன்னதை கேளுங்க, உங்களுக்கே புரியும்.
2017 என் மகள் 12 முடிச்சாங்க. வந்தது பாருங்க நீட். என்னாச்சு கேக்குறா என் பொண்ணு, சொன்னியே அப்பா சீட்டு வாங்கி தரேன்னு, ஒன்னால தானே நான் வந்து ஸ்டேட் போர்டு படித்தேன். இப்போ ஸ்டேட் போர்டு படிச்சு நல்லா பாஸ் வாங்கிட்டேன். இப்போ எனக்கு மெடிசன் சீட் வாங்கி தரேன். கலைஞர் எவ்வளவு பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு, எங்க அப்பா எவ்வளவு பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு, எங்க மாமா ஸ்டாலின் எவ்வளவு பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு, நானே மந்திரியா இருக்கும்போது எவ்வளவு பேருக்கு நான் சீட் வாங்கி கொடுத்துருக்கேன். என் பொண்ணுக்கு நான் வாங்கி தர மாட்டேனா?
என்னம்மா சொல்றாங்க பாத்தீங்களா? என் பொண்ணுக்கு நான் வாங்கி தர மாட்டேனா, என் தாத்தா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு, சித்தப்பா வாங்கி கொடுத்துருக்காரு, மாமா வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு கடையில போய் கடலை முட்டாய் வாங்குற கதையா மெடிக்கல் சீட்டை கூவி கூவி வித்துருக்காங்க. அதற்கு இந்த வீடியோ தான் மிகப்பெரிய உதாரணம். அதுவும் annamalai அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியோட annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா இந்த திமுக காரவங்க மெடிக்கல் சீட்டை நீட் வர்றதுக்கு முன்னாடி எந்த மாதிரி வியாபார பொருளா மாத்தினாங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. அதையும் பாருங்க.
இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக ஆட்சியில ரிசல்ட் டிக்ளேர் பண்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் முதல் 100 ரேங்க்கு, 200 ரேங்க்கு, 300 ரேங்க்கு, 400 ரேங்க்குன்னு கண்டுபிடிச்சு அதை தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு அந்த டேட்டாவை கொடுத்துருவாங்க. தனியார் மருத்துவக் கல்லூரி என்ன பண்ணுவான், யாருக்கெல்லாம் அரசு மருத்துவமனையில சீட்டு கிடைக்குமோ, மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைக்குமோ அவர்களை அழைத்து தனியார் மருத்துவக் கல்லூரியில சீட்டை கொடுத்து வச்சிருவான். அதன் பின்பு 15 நாட்கள் கழித்து கவுன்சிலிங் நடக்கும் பொழுது தனியார் மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைத்த அந்த குழந்தைக்கு மெரிட்ல அரசு மருத்துவக் கல்லூரி சீட்டு கிடைச்சிரும். அப்ப இந்த குழந்தை ரிசர்வ் பண்ண சீட்டை வேண்டான்னு சொல்லிடும். அந்த சீட்டை கவுன்சிலிங் முடிச்சதுக்கு அப்புறம் மேனேஜ்மெண்ட் கோட்டால தனியார் மருத்துவக் கல்லூரி விற்றுக்கொள்ளும். இதுதான்.
என்னென்ன தில்லாலங்கடி வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க. இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் நீட் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. annamalai அவர்கள் சொல்ற இந்த விஷயத்த திமுக கார முன்னாள் திமுக காரர முன்னாள் அமைச்சராக இருந்த ஆற்காடு வீராசாமி அவர்கள் தந்தி டிவியில ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. அதை வந்து இதில் போட்டோம்னா காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதில் போய் அதை பார்த்துக்கோங்க. இப்படி பல உண்மைகள் வெளிவந்தும் இந்த திமுக காரவங்க திருந்துற மாதிரியே தெரியலைங்க. அதுவும் இந்த உதயநிதி ஸ்டாலின் இருக்காப்லயே ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாப்ல, நாங்க வந்தோம் ஒரே கையெழுத்து தான் அப்படியே புடுங்கி தள்ளிடுவோம்னு சொன்னாரு. ஆனா இப்ப என்ன கதையை விடுறாங்க அப்படின்னா, நாங்க கையெழுத்து வாங்குறோம், நாங்க டெல்லிக்கு போய் போராட்டம் நடத்துவோம், தலைவர் சொன்னார்னா இளைஞரணியா அப்படியே தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு கதை கதையா விட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சென்ற வருடம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க உண்ணாவிரத போராட்டத்தை இளைஞரணி முன்னெடுத்துச்சு. நீட் விலக்கு உண்ணாவிரதத்தோட நாம நிக்கல, அதை மக்கள் போராட்டமா மாத்தணும்னு கையெழுத்து இயக்கம் துவங்கணும். தலைவர்கிட்ட சொன்னோம், 50 நாள்ல 50 லட்சம் கையெழுத்தை நாங்க பெறுவோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 85 லட்சம் கையெழுத்துக்களை நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு பெற்றிருக்கிறோம். அது தலைவர்கிட்ட கொடுக்க போறோம். இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும்னா டெல்லியில சென்று இளைஞரணியின் சார்பாக ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கும் நம்முடைய தலைவர் உத்தரவிட்டால் அதை செய்யவும் இளைஞரணி தம்பிமார்கள் தயாராக இருக்கின்றாங்க.
என்னென்ன கதை, என்னென்ன கதை, ஒரு பொய்ய சொல்லிட்டு அதை மறைக்கிறதுக்காக என்னென்ன கதை பார்த்தீங்களா? 85 லட்சம் கையெழுத்து, அந்த கையெழுத்தெல்லாம் இப்ப எந்த குப்பை தொட்டியில கிடக்கு, எங்க கிடக்குன்னு யாருக்குமே தெரியாது. மக்களை ஏமாத்துறது தான் இவங்களுடைய முதன்மை வேலையா இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் இப்படி எல்லாம் பில்டப் கொடுக்க அவங்க திமுக கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் இருக்காப்ல, கரடியே காரி துப்புன கணக்கா இப்படி உதயநிதி ஸ்டாலின் மூச்சு முட்டை நாங்க கையெழுத்து வாங்கியிருக்கோம், இது வாங்கியிருக்கோம் அப்படின்னு பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்கல, அவங்க கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் கரடியே காரி துப்புன கணக்கா நீட் தேர்வையெல்லாம் திமுக ரத்தெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிருக்காப்ல பாருங்க.
இல்ல, அவருடைய பதிலுன்னு இல்லை, இந்த அரசால் அவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அரசியல் சூழலை, ஒரு அரசியல் சாசன ரீதியான ஒரு நெருக்கடியை ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு தந்திருக்கிறது.
கரடியே காரி துப்பிருச்சு, இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாமே ஒன்றிய அரசு முயற்சி பண்ணாதான் முடியும் அப்படின்னு வேல்முருகனே சொல்லிட்டாப்ல. இந்த விஷயத்தை இப்படி திமுக காரங்க போடுற டிராமாவை annamalai அவர்கள் சுக்கு நூறா நொறுக்கியிருக்காரு. திமுகவை நோக்கி நறுக்கு நறுக்குன்னு கேள்வி கேட்டிருக்காரு. பாருங்க,
இன்னைக்கு நீட் டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு. Chapter close. Baahubali part 1 part 2 மாதிரி NEET part 1 part 2 part 5 close. இனி நீட்டுக்கு சாப்டர் இல்ல. ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம். கவர்னருக்கு அனுப்பிச்சேன், கவர்னர் அனுப்பல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாக்கு அனுப்பிச்சேன், ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க. அதாவது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை நாங்க ஏற்றுக்க மாட்டோம், நீங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணங்களையும் ஏத்துக்க மாட்டோம். நீட் இந்திய மக்களுக்கு, தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில போட்ட ரெசல்யூஷனை நிராகரிச்சு திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டாங்க. முதலமைச்சரனுடைய நீட் நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு. அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு டிராமா பண்ணுவாரு, அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவாரு வழக்கமா. அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்றேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. இதுக்குத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும், வேற எந்த வாய்ப்பும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட். ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க. ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான். நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான். இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் 9ஆம் தேதி 8ஆம் தேதி எப்ப மீட்டிங் கூப்பிடுறாங்களோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போலாமா, ஜப்பானுக்கு போலாமா, ரஷ்யாவுக்கு போலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும். தைரியம் இருந்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. சுப்ரீம் கோர்ட்லயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும். குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு, சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கும். நீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா டிராமா.
சரியான அடிங்க. இந்த மாதிரி அதிரடியா புள்ளி விவரத்தோட பதிலடி கொடுக்கறதுக்கு நிச்சயமா annamalai அவர்கள் வேண்டும். அமெரிக்காவில இருந்து இன்னைக்கு வந்திருக்காரு, ஒரு போராட்டத்திலையும் கலந்துக்க போறாரு. நிச்சயமாக annamalai அவர்களுடைய இந்த அதிரடி அரசியல் தொடரணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு தமிழனும் இன்னைக்கு வேண்டுகோள் வச்சுட்டு வராங்க. இப்ப இந்த நீட் தேர்வை ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் எதிர்க்குது. ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் வந்து அப்படியே அப்படியே பாக்ஸிங் போடுறதுக்கு, நீட்டோட பாக்ஸிங் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கின்ற மீடியாக்கள், இங்க இருக்கின்ற கொத்தடிமை பசங்க எல்லாருமே பொய்யான செய்திகளை பரப்பிட்டு வராங்க. மக்கள் இன்னைக்கு நிம்மதியா தேர்வு எழுதி எப்படியாவது நம்ம நீட் மூலமாக டாக்டர் ஆகலாம் அப்படின்னு கனவோட போய் எழுதிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பாஸ் ஆகிட்டும் இருக்காங்க. ஆனா இவங்க போடுற நாடகம் எல்லாம் ஒரு பொய்யான வேஷம் அப்படிங்கிறத இந்த பெரியவர், அதாவது அந்த அவங்களுடைய தங்களுடைய குழந்தைகளை படிக்க வச்ச அந்த பெரியவர் சொல்றாரு. அதே கேளுங்க.
உடன்குடி மரியம்மாள்புரத்தில் நான் இருக்கேன். உடன்குடி திருச்செந்தூர் தாலுகா. என் பையனை இன்னைக்கு டாக்டருக்கு படிக்க வச்சிருக்கேன். நீட்டு வந்ததுனால தான் டாக்டருக்கு படிக்க வைக்க முடியுது, இல்லைன்னா முடியாது. இதே போல மற்றவங்களும் இந்த மாதிரி என்னைய போல கஷ்டப்பட்டவங்களும் இன்னைக்கு நீட்டு தேர்வில் சாக்கடை வேலை செய்கிறேன்.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க? சத்தமா சொல்லுங்க.
சாக்கடை வேலை, ஆக்களை இறந்தா விதைக்கிறது வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
என் பையன் இன்னைக்கு டாக்டர் ஆகிறதுக்கு காரணமே மோடி ஐயா தான் காரணம்.
எவ்வளோ கிளியரா அவரே சொல்றாரு, தன்னுடைய நான் விளிம்பு நிலையில இருக்கிற ஒரு சாமானிய மனிதன், என்னுடைய மகன் டாக்டர் ஆகிறதுக்கு எது காரணம், நீட் காரணம் அப்படின்னு அவரே சொல்றாரு. அது மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்தில் இருக்கிற மாணவர்களோட மனநிலை என்ன அப்படிங்கிறத கேளுங்க.
நீட்டை பொறுத்தளவில் வைக்கிறது நல்ல விஷயம்தான், கெடுக்கிறது தப்பு தான்.
ஆ
ஏன்னா ஒவ்வொருத்தர் பணக்காரங்க இருக்கவங்களும் அவங்க இஷ்டத்துக்கு உழுக்க போயிருந்தாங்க.
ஆ
இப்போ ஏழைப்பட்டவங்க எங்கே போயிருந்தாவே?
ம்
இது வரைக்குமே என் அக்காவும் நீட் எக்ஸாம் எழுதினாதான் ஒரு 3 மார்க் 4 மார்க்கில் தான் போச்சு.
ம்
ஆனாலும் தனியார் நிறுவனத்தில் தான் சேர்க்க முடியும்னு சொல்லுதாவ.
உங்க அக்காவை?
ஆமாம், இது கவர்மெண்ட்டில் படிக்க முடியாது, 2 மார்க் 3 மார்க் குறைஞ்சதுக்கே அப்படி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
வேற எப்படி ஒரு பணக்காரவங்க தான் உள்ளுக்கே போக முடியுது, ஏழை மக்கள் எப்படி உள்ளுக்க போக முடியுது?
ஆ நீட் இருந்தாதான் சின்ன பசங்க படிக்க.
நீட்டு இருந்தால் தான் முடியும். சின்ன பிள்ளைகளாலும் சரி, கவர்மெண்ட் பிள்ளை, ஏழை பிள்ளைகள் படிக்க முடிஞ்ச பிள்ளைகள் படித்து முன்னேறும்.
நீங்க இப்ப இந்த இந்தியா ஃபுல்லாவே நீட் இருக்கு, தமிழ்நாட்டுல மாத்திரம் ஏன் எதிர்க்கிறாங்கன்னு பாக்குறீங்க?
இருக்கு. கட்சி தான், கட்சி தான் வருமானம்.
கட்சி தானே, வருமானம்.
அவனுக்கு இப்போ தேவை பணம்.
சின்ன குழந்தையா இருந்தாலும் எவ்வளோ கிளியரா சொல்லுது பார்த்தீங்களா?
ஆ ஆ.
அதாவது இவங்களுக்கு தேவை இவங்களுடைய வருமானம் தான் முக்கியமே தவிர வேற எதுவும் கிடையாது அப்படிங்கன்னு இன்னைக்கு தமிழக மக்கள் புரிய தொடங்கியிருக்காங்க. ஆனால் அந்த கொத்தடிமை மீடியாக்கள் கொடுக்கிற பணத்துக்காக என்ன வேணாலும் பேசிட்டு இருக்காங்க. இந்த நீட் விவகாரத்தில் இந்த திமுக அவங்களோட வீடியோவை நான் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் பேசியிருப்பாப்ல, அந்த வீடியோவை கொஞ்சம் அடிக்கடி பார்த்து சிரிப்பேன், அது கொஞ்சம் பாருங்களேன்.
கூடிய விரைவில் இந்த அடிமைகளோட ஆட்சி முடிவுக்கு வரும். தமிழக மக்களாகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது.
என்னம்மா இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இருக்காது முகத்துல, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இருக்காது. அப்படியே பச்சை அப்படி நடிக்கிறது அப்படியே ஓரக்கட்டில தெரியும். இருந்தாலும் எப்படி தான் இவங்க எல்லாம் வெளியில வந்து மீண்டும் வந்து வெள்ளையும் சொல்லையுமா வந்து பேசுறாங்க, எப்படி நாடகத்தை போடுறாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியலைங்க. சூடு சொரண வெக்கம் எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. அதனால தானே வெளியில வந்து பேச முடியுது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.